கோமியத்தில் சயின்ஸ் சயின்டிஃபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது நாங்கள் உங்கள் எல்லாருக்கும் ஒரு அஞ்சு பேப்பர் ஒரு பேட்டண்ட் டாக்குமெண்ட் அனுப்புகிறேன் ஏன்னா அஞ்சு ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்காவில் பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னலில் அந்த அஞ்சு பேப்பரை அனுப்புகிறேன் இப்போ வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன் ஒரு பேட்டன்ட்டும் யூஎஸ் பேட்டண்ட்டும் அனுப்புகிறேன் அதில் நான் சொன்ன அந்த ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்டீஸ் இருக்குது கோமியத்தில் இருக்குதுன்னு சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க இதுதான் அன்றைக்கி சொன்னது அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்ணுறேன் நீங்கள் அதை பார்த்து படிச்சுக்கோங்க ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜில் இருக்குது நீங்கள் பார்த்து படிச்சுக்கோங்க அதான் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு இல்லையா அதில் இப்போ இந்த ஆன்டி ஃபங்கல் ஆன்டி ஏனோ பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ப்ராப்பர்ட்டிஸ் அது அதில் இருக்குது இருக்கா இல்லையாங்கிறது சயின்டிஃபிக்காக வேணும் சயின்டிஃபிக்காக ஒரு அஞ்சு பேப்பர் இருக்கு அஞ்சு அனுப்புகிறேன் அனுப்புறேன் உங்களுக்கு அதை நீங்கள் பார்த்து நீங்கள் அதான் அன்னைக்கே சயின்ஸ் அண்ட் கவு பற்றி கேட்டாங்க அதில் இது இந்த இது ஒரு பாட்டு அதுக்கப்புறம் கோபர் கேஸை பற்றி இயற்கை விவசாயத்தை பற்றி இது மாதிரி ஒரு நாலஞ்சு டாபிக் பேசினோம் பேசணும் இது இந்த டாப்பிக்கில் வந்து ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கான்னு கேட்டாங்க அதுக்கு இந்த நாலு அஞ்சு பேப்பர் இருக்குது சயின்டிஃபிக் எவிடென்ஸுக்கு அஞ்சு பேப்பர் இருக்குது ஒரு பேட்டன்ட் இருக்குது ஒரு ப்ராடக்ட் கூட விற்கிறாங்க அமேசானில் கூட பார்த்தாப்புறம் பஞ்சகவிய கிருதம்னு வைக்கிறாங்க ப் ப்ராடக்ட் இஸ் ப்ராடக்ட் இஸ் அப்ரூவ்டு பை யூனோ வாட் அவர் மெடிக்கல் இது ஸோ அதுதான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அதான் அந்த அது ஆன்டி ஃபங்கல் ஆன்டி பாக்டீரியல் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது

அப்படின்னு ப்ரூவ் பண்ணிருக்காங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அமேசான்ல ஒரு பொருள் இருக்கு நீங்கள் வேணா பார்த்துக்கோங்க பஞ்சகவிய கிருதம்னு ஒன்று இருக்கு நீங்க அது தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களா இல்லையா எனக்கு தெரியாது பட் இந்த இந்த ப்ராப்பர்ட்டி சயின்டிஃபிக்காக இதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கான்னு கேட்டால் சயின்டிஃபிக்காக அந்த அஞ்சு பேப்பர் நான் அனுப்புகிறேன் பிளஸ் உங்களுக்கு ஒரு பேட்டன்ட் அனுப்புறேன் சயின்டிஃபிக்காக அது இருக்கு

இது என்ன சயின்டிஃபிக் ஆதாரம் இதே மாதிரி வேற ரிசர்ச் பேப்பர் அதில் வந்து சோசியல் மீடியாவில் எனக்கு அந்த ரிசர்ச் பேப்பர் நான் பார்த்ததில்லை இந்த ரிசர்ச் பேப்பரில் இருக்கு இதில் வந்து இது இந்த ரிசர்ச் பேப்பர் வந்து நேச்சர் அமெரிக்கா அமெரிக்காவில் என்ஐஹெச் ஒரு ரெண்டு ரிசர்ச் பேப்பர் இருக்கு இதெல்லாம் நிறையாவே அதை பற்றி நிறையாவே ரிசர்ச் பண்ணியிருக்காங்க அதில் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க

ஓகே இங்க வந்து வந்து இப்ப ஆக்சுவலா இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசன் அது இவ்வளவு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இந்த அளவு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கிறதுனால நம்ம இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசனை நிறைய இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணலாம் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த நேச்சுரோபதி இருக்கு அது மாதிரி நிறைய இந்தியன் ஸ்கூல் ஆஃப் தார்ட் வருது நிறையா இப்போ நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்கு இப்போ ஸோ நீங்கள் வந்து இது இந்த இந்தியன் ஸ்கூல் ஆஃப் மெடிசான இன்னும் கொஞ்சம் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதில் வந்து நல்ல பெனிஃபிட்ஸ் வருமா அப்படிங்கிறது பார்க்கறதுங்கிறது ஒரு ஒரு நல்ல டாப்பிக்காக இருக்கும் ஏன்னால் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது மீடியாவில் இவ்வளோ பேர் இதை பற்றி பேசுகிறோம் அதான் ஆ ம் ஆ பண்ணுறோம் நாங்கள் பண்ணுறோம் அப்போ அதான் இப்போ நான் எங்கே இப்ப டிபார்ட்மெண்ட் ஆஃப் மெடிக்கல் சயின்ஸ் டெக்னாலஜி வந்துருக்குது அல்ல யாராவது இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணணும்னா பண்ணலாம் இப்போ நிறையா பண்ணுறாங்க நிறையா நிறையா இப்போ இந்த ஒன் ஆஃப் த பேட்டன்ஸ் வந்து சிஎஸ்ஐஆர் லேபில் தான் பண்ணியிருக்காங்க இந்த யுஎஸ் பேட்டன்ட் வந்து நம்ம சிஎஸ்ஐஆர் லேபில் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க இந்தியாவில் இந்த ரிசர்ச் நடக்கிறது இன்னும் நிறையா நடக்குங்கிறது நம்மளோட இதுதான் ஐஐடி பண்ணலாம் இப்போ நாங்களுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ஃபேக்கல்டி மெம்பர் வரணும் அதில் இன்ட்ரெஸ்ட் நான் எந்த ஃபே யாரையும் வந்து இதில் பண்ணுன்னு நம்ம சொல்ல சொல்லவும் அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணால் பண்ணலாம்